சொ பாலும் பயமும் கைகளில் ஏந்தி பவல வாயில் கோல மயில் போல் நானோ சொல்டே ஐயோ ஐயோ சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா ஓய் யார் யாதே, இது என்ன பொம்பளை மாதிரி கொலிச்சு போட்டு வந்துடுறேன் யார் யாதே? வெறும் தட்டி யான நடந்து வரோம் நான் தான் யா செல்வி நான் ஒரு கல்யாணமா வராம்ல குளிச்சுன்னு சொல்ல கப்புن பூந்துட்டியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்பால வந்து நின்னதா சிங்கம் ஆயிட்டறோம் பாப்பா யசுமயா கோசம் போட்டு நிக்கிற ஊட்டாண்ட kursi னக்கு சொல்ல பாத்ரூம் தட்டி ஊந்துச்சு மார்பையிலமே எங்க குளிக்கிறது அத இங்க வந்துட்ட மார்புக்கு நான் அத இந்த கறியோ வா நான் போறேன் ஜா யே யே தட்டி வச்சிருக்கா இல்ல நீ அப்படி கா குளிச்சுக்க நான் அப்படி குளிச்சுக்க நீ சரியான பைந்தா குளிய கிரிய பைந்தா ஊளிய

என்ன பேசுறாங்க பாத்தியா ஒன் நாளைக்கு என் பேர கெட்டு நீ என்ன எனக்கு வரவால்ல கட்டிக்கிடன்னு சொன்னான் எல்லா இப்பயா டேமேஜ் பண்ணிட்டு பேர் கேட்டு போச்ச அதான் கட்டி போச்சுல்ல என்ன கண்ணாலும் கட்டிக்க இந்த கதையோனா என் தங்கச்சி கல்யாணம் அதான் பத்தி பேசுறதா இல்ல அது கண்ணால ஆனதுக்கு அப்புறம் அப்பால பாத்துக்கலாம் இப்ப நான் வர்றேன் நான் இங்கே குந்தின்னு காதா ஆளை விட்டு சொல்றேன் நான் குளிக்காத குளிக்காம இருக்கணும்

இப்போ நீங்க ரெண்டு பேரும் எல்லாம் பணம் வாங்கி நான் யாருக்குன்னு ஓட்டு போடுவேன் அதான் யோஜனை பண்ணி நினைக்கிறேன் நீ முதல்லயோ யோசிச்சிருந்தா இவன் எல்லாம் எலெக்ஷனுக்கு வந்திருப்பானா நீ ஏன் யோசிக்கிற அதெல்லாம் என்னென்ன உனக்கு பாத்ரூம் வேணுமா வானாவா ரெண்டு பேர் வந்தா ஆம்பளை ஒரு பாத்ரூம் பொம்பளை ஒரு பாத்ரூம் உன்னுக்கு பசல கொஞ்சம் இறக்கி கட்ட சொல்லுங்களே தலைக்கு மேல இருக்குதுனே எச்ச கூட துப்பு முடியலனே நீ கவலைப்படாத குழந்தைகள் ஒரு பாத்ரூம் கட்டிடலாம் அதல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்பா கை கேட்டந்து எட்டாரு போடுமோன்னு நினைச்சேன்

ஏண்டா சங்கு புள்ள என்ன தோரணம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க உங்களை வரவேற்க நான் தான் தேர்தல தோத்து போயிட்டேன் எனக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பேன் தோல்வினா சாதாரண தோல்வியா டப்பா டான்ஸ் ஆடுற அளவுக்கு டெபாசிட் போயிடுச்சு வணக்கமா கேட்டேன் என்னன்னு கேள்வியா வணக்கம் வணக்கம் என்ன அட என்ன மொட்டையா கேக்குற பாமா கேள்வியா எதுக்கு பாத்தல கட்டறீங்க உங்க புண்ணியத்துல பாத்ரூம் காக்ஸ் கட்டி தரப்பு உலா வரல வந்துகிறோம் எல்லாரும் அவள காத்து நிக்கிறோம் எங்க காலையில இருந்து யாருமே போகாம இருக்காங்க சிங்க புடிச்ச பசங்க முள்ளங்கி பத்த மாதிரி ரெண்டு லட்சத்தை மொய் எழுதுனே என்ன தேர்தல தோக்கடிச்சுட்டு இத தோர அத தோரன்ற அதுங்க தோடா கைதவதே எதுக்கு படிக்கதா அடடே கார் டிரைவரியா சைக்கிள் டிரைவர் ஆகிட்டீங்களா வண்டி என்ன பண்ணீங்க வச்சிட்டீங்களா அத வித்து சொளையா 2 லட்சம் கொடுத்தனே கை நீட்டி வாங்குனியே கடைசில என்ன தோக்கடிச்சிட்டியே உங்களுக்கு டெபாசிட் போச்சா ஆமா ஆமா ஓட் என்னாச்சு ஊர்ல இருக்குல எந்த ஊரு பள்ளத்தூர் அந்த ஓட் அங்கேயே போட்டு போடா நீ எல்லாம் ஏயா எம்எல்ஏக்கு வந்து நிக்கிற

கூட வேற தமிழ்நாடு இது என்ன காதுக்குள்ள என்னமோ கொடையுது தமிழ்நாடுதான் கொடியுது தமிழ்நாடு எப்படியா கொடையா பாட்டு பாடிக்கிறாங்களே செந்தமிழ் நாடுன்னு சொல்ல தேன் வந்து பாயுது காது உள்ளோன்னு பாடி பாரதி பாரதி பேரா தண்ணி போட்டா எல்லாம் ரெண்டா திரும்ப உனக்கு பாரதி யார் அதான் யார் ஏன்னா உனக்கு பாரதி தெரியாது தில்லகண்ண ஊடியா பாரதியாருக்கு நம்ம திருலக ஊடா ஓடுன்னு தெரியாது பாரதி ஓடுன்னு தெரியாது

என்ன முல முடிய தண்ணியில இருக்கிற கேர்ல மிச்சலாம் பாக்கிறியா யார் ராஜா யார் ராஜா காத்துக்க இருப்பா எனக்கு அதெல்லாம் பயம் ஆயி கிடையாது ஆண்ட குப்ப

மஞ்சாச்சு கூட பேர்னா பாரம் கரியோ நோங்க பாரம் கூடி பூச்சம்மா ஏயா உள்ள இவ்வளவு ஆசிய வெச்சிக்னே வெளியில வித கட்டுத்தி திரியரியா இரு உன்ன ஒரு வழி பண்ற